வணக்கம். இப்ப நம்ம எங்க வந்திருக்கோன்னு பாத்தீங்கன்னா, பாலக்காடு மாவட்டம் சித்தூர் தாலுகா மலையாண்டிகொண்டனூர் அப்படிங்கிற ஊர் பகுதிக்கு வந்திருக்கோம். இப்ப இங்க எதுக்கு வந்திருக்கேன்னா வாங்க பார்க்கலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா பல லட்சங்கள் செலவு பண்ணி பாத்தீங்கன்னா இதுல செலவு கணக்கெல்லாம் எழுதல, வரவு மதிப்பீடு தொகை மட்டும் எழுதியிருக்காங்க. மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு திட்டம், அந்த திட்டத்தின் கீழே இப்ப நான் காட்ட போற குளத்தை தூர்வாரி இருக்காங்க. அது எப்படி இருக்குதுன்னு நீங்களே பாருங்க. இங்க பாருங்க, ஒரு வாய்க்கால் இருக்கு. இங்க வாங்க, பக்கத்துல வாங்க. இங்க வந்து ஒரு வாய்க்கால் இருக்கு. இந்த வாய்க்கால்ல இருந்து இதுக்கு கலெக்ஷனும் கொடுக்கல. முதல்ல இருந்திருக்க மாட்டிருக்கு, இதை அடைச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். கலெக்ஷன் கொடுக்கல. இப்ப கேரளாவில் உங்களுக்கு தெரியும், மழை பெஞ்சு எல்லா தண்ணியும் கடை போயிட்டு இருக்கு. காட்டுக்குள்ளேயே குளம் மாதிரி நிக்குது. வாங்க பார்க்கலாம். பல லட்சங்கள் செலவு பண்ணி குளத்தை தூர்வாரி இருக்காங்க. வாய்க்கால், மிகப்பெரிய வாய்க்கால் இங்க போயிட்டு இருக்கு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா குளத்துல தண்ணி இல்லை. அந்த குளத்துல எவ்வளவு மழை பெஞ்சுதோ அதுக்கு உண்டான தண்ணி மட்டும்தான் குளத்துல இருக்கு. வந்து பாருங்க. இதெல்லாம் வந்து அதிகாரிகள் தவறா இல்ல ஆட்சியாளர்கள் தவறா அப்படிங்கிறது தெரியல. மக்கள் வரி பணம் இவ்வளவு வீணா போயிட்டு இருக்கு. இது யாருமே கேட்கறது இல்லை. இந்த ஊர்ல ஊர்க்காரர் கேட்கறதா, அரசியல்வாதி கேட்கறதா, யார் கேட்கறதுன்னே தெரியல. இங்க பாருங்க, நல்லா பாருங்க. சுத்தமா இந்த குளத்துல பேஞ்ச தண்ணி மட்டும்தான் இந்த குளத்துல தேங்கி இருக்கு. இதெல்லாம் வந்து சும்மா இருக்கு, தண்ணியே இல்லை. இதே ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 வருஷத்துக்கு முன்னால குடி தண்ணி பஞ்சம் ஏற்பட்டு லாரியில கொண்டு வந்து தண்ணி ஊத்துனாங்க. அதுக்கப்புறம்தான் தண்ணிக்கு அதுக்கு ஒரு திட்டம் போட்டு பைப் லைன் கனெக்ஷன் கொடுத்து ஊர் ஊரா தொட்டி கட்டி எல்லாம் தண்ணி விட்டாங்க. ஆனா பாத்தீங்கன்னா இவ்வளவு மழை பெஞ்சு இவ்வளவு தண்ணி போயிட்டு இருக்கு. ஆனா குளத்துக்குள்ள தண்ணியே கிடையாது, சுத்தமா கிடையாது. இதுக்கு பொறுப்பு யாருன்னு தெரியல, அதிகாரிகளா அரசியல்வாதிகளா? இதுக்கு பொதுமக்களாகிய நீங்க தான் ஒரு முடிவு சொல்லணும். நன்றி.